ஒகேனக்கலை போன்றே ஏற்காட்டிலும் பார்த்தீர்கள் என்றால் பிளாஸ்டிக் பயன்பாடு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய நமது செய்தியாளர் ரியாசிடம் கேட்கலாம். ஏற்காட்டில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிப்பதற்கு என்ன மாதிரியான நடைமுறைகள் இப்போது இருக்கிறதுன்னு சொல்லுங்க ரியாஸ்.
சுதிட்டா, அதாவது ஏற்காட்டிலும், அதாவது ஏழைகளுடைய இந்த ஊட்டியான அழைப்பு ஏற்காட்டிலும் பிளாஸ்டிக் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இருந்தாலும் பல்வேறு பகுதிகளில் குறிப்பாக பூங்காக்களில் அதிக அளவிலான பிளாஸ்டிக்கள் வந்து நிறையா இருக்குது. அதே போல் அந்தந்த பகுதிகளில் வந்து குப்பை தொட்டிகள் இல்லாததால் வந்து பூங்காக்கள் அனைத்துமே வந்து பல்வேறு பகுதிகளில் பராமரிப்பு இல்லாத வெறும் பிளாஸ்டிக் பைகளாகவே இங்கே இருக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் விழா காலங்களில் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு என்று நடத்தப்பட்டு பிளாஸ்டிக் பொதுமக்கள், அதாவது மலைக்கு செல்லக்கூடிய மக்கள் வந்து அடிவாரத்திலே நிறுத்தப்பட்டு அவர்களிடம் பிளாஸ்டிக் பைகள் வந்து வாங்குவது வழக்கம். ஆனால் இருந்த போதிலும் மற்ற நாட்களில் இது வந்து கடைபிடிக்கப்படுவதில்லை. முழுவதுமாக பிளாஸ்டிக் மயமாகவே ஏற்காடு வந்து அதிக அளவில் காட்சியளிக்கும் காட்சியும் நம்மளால் காண முடிகிறது. தற்போது இங்கே இருக்கிற பயணிகளிட இங்கே மக்களிடம் கேட்போம். சார், நீங்கள் சொல்லுங்கள், ஏற்காடில் பிளாஸ்டிக் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கு, இருந்த போதிலும் அதிகமான இடங்களில் பிளாஸ்டிக் இருக்குது. இங்கே இருக்கிற ஊராட்சி நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க தொடர்பாக?
அது என்றைக்காவது ஒரு நாள் அவங்க வந்து விழிப்புணர்வு பேரணி நடத்துகிற மாதிரி சமயத்தில் மட்டுமே அதை சுத்தம் பண்ணுறதை வாடிக்கை வச்சுருக்காங்க. மீதி நாட்களில் பார்த்திங்கன்னா எப்பயுமே அந்த பிளாஸ்டிக் அப்புறப்படுத்தப்படாமல் தான் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா ஏற்காடை பொறுத்தவரையில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மலைப்பாதை வந்து வெகு குறைவான தொலைவில் வந்து ஏற்காடு மலையை நம்ம வந்து சென்றட வந்துட முடியும். இங்கே வந்து அடிப்படை வசதிகளுக்கு எல்லா இடத்துலையும் என்ன பிரச்சனை இருக்குதோ அது இங்கே அதிகமாகவே இருக்குது. ஊட்டி, கொடைக்கானல் ஏ அடுத்து வரிசையில் பார்க்கும்போது ஏற்காடு வந்து மிக முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருக்குது. அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், கேரளா உள்ளிட்ட இன்னும் வந்து நார்த் சைடில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் கூட சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் இங்கே வராங்க. ஆனால் வரும்பொழுது உங்களுக்கு இயற்கையாக கொடுத்து வச்சிருக்கிற இந்த மரங்களோ அல்ல அந்த மலைகளோ மட்டும்தான் இருக்குது ஒழிய அரசாங்கம் வந்து செயற்கையாக வந்து டூரிசம் அட்ராக்ஷனுக்கான எந்த நடவடிக்கை எடுத்துருக்கிறதா வந்து தெரியல. ஒரு சில இடங்களில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து வியூ பாயிண்ட்டுக்கிட்ட கட்டடம் கட்டுறது, நிழல் கூட அமைக்கிறது, இதை மட்டும் தான் செஞ்சுருக்கிறாங்க ஒழிய வேறு எதுவும் செய்ய கிடையாது. அதே சமயத்தில் சேலத்தில் கன்னங்குறிச்சின்ற ஒரு இடத்துல பெரிய ஏரி மூக்கனேரின்னு ஒன்று இருக்குது. அதை சுற்றி வந்து பறவைகள் சரணாலயம் சிறிய அளவில் ஒரு தனியார் அமைப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது போலவே இந்த ஏற்காடு கூடிய டவுன் பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மக்கள் வசிக்கிறாங்க. அவங்களுக்கு நீராதார பகுதியாக இருக்கக்கூடிய இந்த ஏரி மாசுபட்டுக்குது. அதே சமயத்தில் அதை சுத்தப்படுறதோட அது பறவைகள் சரணாலயம் அமைக்கிறதுக்கான வாய்ப்புள்ள பகுதியாக இருந்தால் அது டூரிசம் அட்ராக்ஷனாக இருக்கும். சாலைதோறும் மரங்கள், அதை குறிப்பாக jacaranda, flame of the forest, அது மாதிரி வண்ண மலர்கள் தரக்கூடிய மரங்களாக நட்டால் கண்டிப்பாக வந்து டூரிசம் அட்ராக்ஷனுக்கு ஒரு பெருசாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளை கவரக்கூடிய அம்சமாக எதுவுமே ஏற்காட்டில் சுத்தமாக கிடையாது. டூரிஸ்ட்டுங்க வந்தாங்கன்னா ஏதாவது லாட்ஜிங்கில் தங்கிட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிற வேலையாக தான் இருக்குது ஒழிய ஏற்காடை பொறுத்தவரையில் ஒரு விரும்பி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணதில்லை. எண்பத்தெட்டு வகையான வியூ பாயிண்ட்டுக்கு வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஏற்காடில் முழுக்க எல்லா இடத்துலையும் கண்டறியப்பட்டிருக்குது இந்த மலை கிராமங்களில். அதில் பெரும்பான்மையான வந்து தனியார் எஸ்டேட்டில் இருக்குது. அதை வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானதோ அரசு நிலங்கள்லையோ இல்லை வனங்களில் இருக்கிறதையோ அல்லது தனியார்கிட்ட பர்மிஷன் வாங்கியோ அது மாதிரி நிறைய வியூ பாயிண்ட்டுங்களை வந்து மக்களுக்கு வந்து போய் அவங்க ரசிக்கிற வகையில் கண்டுகளிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தால் அதுவும் பெரிய அளவில் நல்லா இருக்குன்றது. அதே மாதிரி பெரிய இனம் வனவிலங்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைசன், காட்டெருமை. அந்த காட்டெருமை இனம் வந்து ரொம்ப வேகமாக அழிஞ்சிட்டு வருது. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ ஒரு மாடுகள் இங்கே இறந்து போயே இருக்குது. அதை பாதுகாக்கிறதுக்கு வனத்துறையும் அரசாங்கமும் கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கணும்.
எங்கள் ஊருக்கு அது பெரிய ஒரு ஹானராக நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் சேலத்துலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா கூட அஸ்தம்பட்டியில் கூட அந்த செந்தில் செந்தில் பப்ளிக் ஸ்கூல் சார்பாக அந்த காட்டெருமை ஸ்டேச்சு வச்சுருக்காங்க. அது வெறும் ஸ்டேச்சு அளவில் மாறி போயிடக்கூடாதுங்கிறது என்னை போன்ற சமூக ஆர்வலர்கள், எங்களை போன்ற ஆளுகளுக்கு பெரிய ஒரு சங்கடமாகவே இருக்குது. ஏன்னா நாங்கள் எங்கள் காலத்தில் அது கூட பார்க்குற வாய்ப்பு இருக்குது, வரக்கூடிய சந்ததிக்கு அது பார்க்க முடியாமல் போகும்.
சார், குறிப்பாக இந்த ஏற்காட்டில் இங்கே வர சுற்றுலா பயணிகளுக்கு அரசு சார்பில் அதாவது தங்கும் விடுதிகள் கட்டப்பட்டிருக்கா? குறிப்பாக இங்கே குறிப்பாக டூரிசம் பேக்கேஜஸ் ஏதாவது இங்கே வச்சிருக்காங்களா?
ஹோட்டல் தமிழ்நாடு சார்பாக மட்டுமே அது இருந்துருது. ஃபஸ்ட்டு வந்து அது பெரிய அளவில் சுற்றுலாவில் தனியார் ஹோட்டல் வராத பட்சத்தில் அது மிகப்பெரிய அளவில் நடந்துருந்தது. இப்போ தமிழ்நாடு ஹோட்டல் அரசாங்க ஹோட்டலை விட மிஞ்சுற அளவுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் வந்துருச்சு. More than two hundred hotels மேலே இங்கே இருக்குது லாட்ஜிங் பர்பஸில். ஸோ அவங்களுடைய பேக்கேஜ் வந்து அந்த அளவுக்கு வந்து ஷைன் ஆகலைங்கிறது தான் உண்மை.
இன்னுமே இந்த ஏழைகளோட ஊட்டியாக ஏற்காடு விளங்கிட்டு இருக்கா?
ஏழைகளோட ஊட்டியான்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனை பற்றி தான் சொல்ல முடியும் இல்லையா? மற்றபடி இங்கே எந்த ரெக்ரியேஷனுமே இல்லை. வந்தீங்கன்னா இந்த இயற்கை கொடுத்துக்கிற அந்த மரங்களை பாருங்கள், என்னுடைய முகத்தில் எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு பாருங்கள். இது டூரிசம் மக்களுக்கு வந்து ஏற்காடு போகலாம் போகலான்ற திரும்ப திரும்ப ஆர்வத்தணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு குற்றாலமோ ஒகேனக்கலுக்கோ தண்ணி சீசன் வரும்போது எப்படி போகிறாங்களோ அந்தளவுக்கு கூட ஒரு அட்ராக்ஷன் இல்லாமல் தான் ஏற்காடு இருக்குதுங்கிறது உண்மை. மேற்கொண்டு பருவநிலை மாற்றங்கள், டிஃபாரஸ்டேஷன், ஏற்காட்டில் மரங்கள் வெட்டுறது, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் பண்ணணும். மரங்கள் வெட்டுறது கட்டாயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதே சமயத்தில் நிரந்தரமாக நிழல் தரக்கூடியதோ இயற்கையை பாதுகாக்கக்கூடிய மரங்களையும் வளர்த்துறதுக்கு வந்து அரசாங்கம் வந்து இன்னும் மேலும் தனியார் நிலங்களில் மரம் வளர்க்குறதுக்கெல்லாம் நிறைய உத்வேகத்தை கொடுக்கணும். மரங்கள் தான் தானே இந்த குளிர்ச்சி கிடைக்கும். குளிர்ச்சி இல்லைன்னா அப்புறம் ஏற்காட்டுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. அதான்.
சுதிதா, தற்போது இந்த ஏற்காடு மக்களுடைய கருத்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது குறிப்பாக இந்த டிசம்பர் மாதங்களில் கூட வந்து கடுமையான ப பனிப்பொழிவு இருக்கும், அதாவது மேகமூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் இருந்த போதிலும் தற்போது இந்த காலகட்டத்திலேயே இங்கே பல்வேறு ச அதாவது பிளா பிளாஸ்டிக் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளால் வந்து கடுமையான வெயில் வெயில் கால வெயிலால் வந்து ஏற்காடு பகுதி ஏற்காடு மலைவாழ் மக்களை வந்து கடுமையாக பாதிக்கிறதா தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக இந்த இங்கே இருக்கிற ஏற்காடுகளில் இருக்கிற பல்வேறு பகுதிகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பல்வேறு டூரிசம் இடங்களை வந்து ஒருங்கிணைத்து ஒரு டூரிசம் பேக்கேஜாக வந்து.
கண்டிப்பாக ரியாஸ், நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஏற்காட்டில் என்ன மாதிரியான சீர்திருத்தங்கள் அங்கு கொண்டு வர வேண்டும் சுற்றுலா பயணிகளை என்று உங்களிடம் பேசியவர் குறிப்பிட்ட ஒன்றை மட்டும் நாம் தெளிவுபடுத்த வேண்டும். குல்முகர், ஃபயர் ஆஃப் the flame என்று சொல்லக்கூடிய அந்த குல்முகர் மரங்கள் அதிகம் வளர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். உண்மையாகவே குல்முகர் மரங்கள் நம் இந்திய தாய்மண்ணுக்கு உகந்த நம் மண்ணின் தரத்திற்கான ஒரு மரங்கள் கிடையாது. வார்தா புயலில் கூட நாம் இப்படி வெளிநாடுகளில் இருந்து முன்பு இறக்குமதி செய்யப்பட்ட மரங்கள் தான் மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியன. இங்கு மண் சார்ந்த மரங்கள் மிகப்பெரிய அளவில் வேர் பிடித்து நின்றன என்பதை மலைவேம்பில் ஆரம்பித்து பல்வேறு தாய்மண் சார்ந்த மன மரங்கள் குறித்த நாம் உதாரணத்தை சொல்லலாம்.